ஆத்தாடி, மனுஷன்னா மதிக்கணுமியா தெரியுமா?
ஐயா, நான் எப்படா உன்னை மதிக்காம இருந்தேன்?
நான் ஒன்ன சொல்லல, என் மாமனார் குடும்பத்தை சொன்னேன். மாவாட்ட போனாலும் மாங்காய் திருட போனாலும் மச்சினை உதவி தேவைப்படும்.
என்னது மாங்காய் திருட போறதுக்கா? இதே அவன் சொன்னா?
எங்க தாத்தா கூழ் பாண்டிதே.
களவாணி குடும்பங்கிறது சரியாதான் இருக்கு.
யோ, என்ன கிரிமினலா யோசிக்கிறாப்புல இருக்கு.
இல்ல, நீ எனக்கு 300 ரூபா தரணும், அதை சொன்னேன்.
யோ, அதை விட முக்கியமான விஷயம் இருக்கியா? என்னைய மதிக்க தெரியாத என் மாமனார் குடும்பத்துக்கு ஒருத்தன் வச்சிருக்கான் பாரு சரியான ஆப்பு.
என்னடா சொல்ற?
என் மாமனார் அசந்த நேரத்துல பிறந்த குறை ஒண்ணு இருக்கு. அவளுக்கு ஒரு முறப்பைய இருக்க. இந்த குறைய அந்த முறப்பயலுக்கு கட்டுறாப்புல பேச்சு.
என்னாச்சு?
கல்யாணத்துக்கு என் சின்ன மச்சினனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கேன். அவனுக்கு அந்த முறப்பயலுக்கு சண்டையா. ரெண்டு பேர் தண்ணிய போட்டு மல்லு கட்டி உருண்டிருக்காங்க. அவங்க சண்டை இல்ல, அந்த பைய என் கொழுந்தியாலத்தை கட்டுவோம்னு சவால் விட்டு போயிருக்கேன். என் மாமனார் குடும்பமே நாரி சிரிச்சு போச்சு.
அட வெக்கம் கட்டவனே, உங்க மாமனார் குடும்பம் அசிங்கப்பட்டா அவ்வளவு சந்தோஷமாடா?
என்ன பண்ற பாருங்க அவன.
ஏய் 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 சில்கு கிருஷ்ண, ஏய் நான் சொல்றத கேளு, சொல்றத கேளு.
டேய் சுமாரு, அவன் என்ன பண்ணாலும் கேள்வி கேட்காம செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க நீ. இரு அவன.
ஏய் நான் சொல்றத கேளு, இரு இரு, பொறுமையா பேசலாம்.
என்ன பொறுமையா பேசணும்? என்னதான் இருந்தாலும் உன் புள்ள பண்ணது தப்புதான், குறுக்க வராத. டேய் Amal, கதவு தர.
ஏய் கிருஷ்ண கிருஷ்ண, சொல்றத கேளு. ஏய்
ஒன்ன முதல்ல அடிக்கணும். கதவு தரடா.
அம்மா அப்பா, நாளைக்கு தானே வரேன், நீங்க என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க?
ஏண்டா நீ இன்னும் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள உனக்கு பொண்டாட்டி கேக்குதா?
அம்மா அப்பா, அம்மா
ஏய் அடிக்காத,
பொண்டாட்டி கேக்குதா உனக்கு?
அடிக்காதம்மா. அம்மா அம்மா
சொல்றத கேளு. ஏய் ஏய் வயசு பையன்.
டேய் ஒழுங்கா நில்லு.
அப்பா பாருங்கப்பா. அம்மா விடுமா. அம்மா அம்மா
டேய் ஓடாத,
ஏய்
நீ தான் நின்னால அடிப்பிய.
சொன்ன கேளு.
அடிக்காதே.
அப்பா புடிங்கப்பா உங்களை.
விடுங்க அவன.
அம்மா
ஏய் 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 விடு, எது வேணா உள்ள போய் பேசலாம், வெளியே வேண்டாம்.
வெங்கடேஷ், நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன், ஒன்னே நாலு சார் சாத்துருவேன். தலை.
ஐயோ ஏய் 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 ஓடி போயிடா, கதவை சாத்துங்க.
டேய் Amal வேண்டாம், நில்லு, சொன்ன கேளுடா. டேய் எங்கடா ஓடுற? எங்க ஓடுற நீ?
மாறி மாறி ஒழிச்சுக்கோ ஒழிச்சுக்கோ.
டேய் நில்லுடா.
ஏய் நின்றி.
டேய் பாவண்டா ரம்யாம்மா, அவங்க போன் பண்ணி எப்படி அழுதாங்க தெரியுமா? எத்தனை வருஷத்து பழக்கம். இவன் மட்டும்
டேய் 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 ஏடா வந்த?
அம்மா மேல டோர் லாக் ஆயிருப்பா, நீ முதல்ல அம்மாவை புடிப்பா.
விட மாட்டேன்.
ஏய் ஏய் நின்றி நின்றி.
வாடா. டேய் டேய் வெங்கடேஷ், இதே அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவன் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி பண்ணா நீ உன் பிள்ளை சும்மா இருப்பீங்களாடா?
ஏய் ஏய் ஏய், இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன் ஒரு பொண்ணு பத்துக்கலாம்னு, நீ தான் வேணான்ட்ட.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பதில் சொல்ற?
அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்றது.
உன்ன கொலையும் செய்வாள் பத்தினி, கேள்விப்பட்டதில்ல?
ஐயோ கொலகாரி ஆயிடாத. ஐயோ போட்டுறாத போட்டுறாத.
டேய் இருடா உன்ன.
டேய் டேய் டேய், உங்க அம்மா என்ன கொல்ல வராடா, கதவை திறடா.
அப்பா சீக்கிரம் வாப்பா.
டேய் டேய் நில்லு. டேய் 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 டேய், திருட்டு பசங்களா, இப்ப கதவு திறக்க போறீங்களா இல்ல கேஸ் சிலிண்டர் ஓபன் பண்ணி கொளுத்தி விட்டுறவா?
ஐயோ அப்பா,
டார்லிங், நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க, கோவத்தை குறைங்க.
இவன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
மரியாதையா அவங்க வீட்டுக்கு போய் எல்லா காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் பிள்ளைய.
அப்பா, அதெல்லாம் முடியாதுப்பா. அம்மா, கல்யாண மண்டபத்துல அந்த குடும்பமே சேர்ந்து நான் அடிச்சு அசிங்கப்படுத்துச்சு. நீ அங்க இல்ல, நீ மட்டும் அங்க இருந்திருந்தேன்னு வையேன், இதே கரலா கட்டை எடுத்துட்டு போய் அவங்கள அடிச்சிருப்ப.
ஓ,
பா, ஓகே அப்பா.
சரிடா, அந்த ரம்யா பொண்ணு என்ன பண்ணுச்சு? அந்த பொண்ணு போய் அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்க.
இது கரெக்டா தானே இருக்கு. சரிம்மா, அந்த பொண்ணுகிட்ட வேணா நம்ம பையனை மன்னிப்பு கேட்க சொல்லுவோம். வேற யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது. ஓகேவா?
இத பாருடா, சும்மா எல்லாம் மன்னிப்பு கேட்டா நான் ஒத்துக்க மாட்டேன். உன் புள்ள பண்ண காரியத்தினால அந்த பொண்ணு மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும். அந்த புள்ள கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நான் ஒத்துக்குவேன். என்ன சொல்றா உன் புள்ள? கேட்டு சொல்லு.
அப்பா, என்னப்பா காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க?
ஏய், நீ என் புள்ள தானே? உம்மா காலில் நான் எத்தனை தடவை விழுந்திருக்கேன்? காலில் விழுறேன்னு சொல்றா. ஓகேவாமா? உனக்கு ஓகேவா?
வெளியே வாங்க.
ஓகேவா?
எல்லாம் ஓகே ஓகே. போடி.
அண்ணே, கார கடலையில இருந்து கடல் நண்டு வரைக்கும் இருக்கு. என்ன சாப்பிடுறீங்க?
தம்பி யாரு புதுமுகமா? உபசரிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
இத தண்ணி அடிக்க கூப்பிடும் போதே கேட்டிருக்கன்னு. கூப்பிடவும் பின்னுக்க நாய்க்குட்டி மாதிரி ஓடியான்ட்டு இப்ப கேள்வி கேக்குறியா? ஏய், கர்நாடகாக்காரன் மேல தண்ணி குடுக்குறானா? முதல்ல இந்த தண்ணியை ஓபன் பண்ணி ஊத்து.
ஏய், இப்ப எதுக்கு தேவையில்லாம கர்நாடகாவெல்லாம் இழுக்கிற?
ஏதாச்சும் ஒரு நேரத்துல பேசிதானே ஆனு. இப்ப சரக்க உடைச்சு ஊத்து. வந்த வேலையை கவனி. தம்பி, ஏற்கனவே என் மச்சினை விட்டு நிச்சயார்த்தத்துல உங்களை பார்த்திருக்கேன். என் பேரு விமலு, உங்க பேரு Amal.
இன்னொருத்தர் இருக்காரு கமல்.
அப்படி போட்டனா வாயை முடிக்கிட்டு சரக்க ஊத்து. ரெண்டு பேத்துக்கும் ஒரு எழுத்துதே வித்தியாசம். நீ சரக்கடிக்க கூப்பிடவோ அண்ணன் ஏன் ஒத்துக்கிட்டனா வயசு வித்தியாசம் பார்க்காம நீ என்னைய தப்பா நினைச்சிட கூடாது, அதுக்காகத்தே.
Amal விமல் கூட்டணின்னு சொல்லுங்க.
எடுத்து எல்லாரும் சிஎஸ்அடி.
சியர்ஸ் சியர்ஸ்.
தம்பி, இப்ப அண்ணனுக்கு எதுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தா அதை சொல்லு.
அண்ணே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
Amal, உன்னைய விட சீனியர் இந்த விமலு. இந்த கதையினா இங்க வேணாம், உன் கதைய சொல்லு.
அண்ணே, நான் ஒரு புள்ளைய லவ் பண்றேனே.
அப்ப நீ லவ் பண்ற புள்ள யாரு?
எல்லாம் உங்க தேவதையோட தொங்கச்சியதான்.
ஐயோ விமலு, உங்க மாமனார நீ பழி வாங்கணும்னு நினைச்ச. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் மாட்டவே மாட்டாது. யூஸ் பண்ண.
கரெக்ட் டீப்பாலு. ஏ சகல, உன்னைய வச்சு என் மாமனார் கண்ணுல விரல விட்டு ஆட்டல நான் விமல் இல்ல. வாடா சகல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவா ரகல. டார்லிங், ஒரு செகண்ட்.
என்ன காலையிலேயே கொலையறீங்க?
இல்ல டார்லிங், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன புதுசா அண்டர்வேர் பனியன் வேணுமா?
ஓ, பர்சனலா ஸ்கூட்டர் கேட்டீங்கல்ல, அதான் இந்த மாசம் இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
அதுவும் இல்ல.
அப்புறம்
காலையில நானும் என் ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப இந்த டீ பால் சொன்னேன்.
என்னன்னு?
இப்படி அரட்டி கட்டினா நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுவேன்.
சரி சொல்லுங்க.
என்னன்னா, உன் மச்சின கல்யாணத்துக்கு போலேன்னா பரவாயில்ல, உன் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நீ அக்கா புருஷனா போய் நிக்கணும். இல்லைன்னா உன் பொண்டாட்டிக்கு தான் அசிங்கம்னே. என் தேவதைக்கு ஒரு அசிங்கம்டா இந்த விமல மனசு என்ன பாடுபடும். அதனால குடும்பத்தோட அந்த குள்ளச்சி கல்யாணத்துக்கு இல்ல, உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு போறா.
என்னது? நிஜமாவா சொல்றீங்க?
என் தேவதை மேல சத்தியமா சொல்றேன்.
எங்க அம்மா ஏதோ பெருசா சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் போல மான ரோஷம் இருக்கு, கூப்பிடாம கல்யாணத்துக்கு வர மாட்டாருன்னு. அவங்க மூக்கு உடைக்கிற மாதிரி நீங்க வரீங்கன்னு போன் போட்டு சொல்றேன்.
எனக்கு மாணவ சொல்லையா வைக்கிறண்டி ஆப்பு.
ஏய், நெசமாதான் சொல்றியா?
ஆமாமா, நம்பமா.
உன்னை நம்பலாமா? சரி சரி சரி.
மா, யாரு?
உங்க அக்காடா மாமா கல்யாணத்துக்கு வராராம். உன் தம்பி என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு கேக்குறான்.
ஆஹா,
Amal பையன் நம்ம மாமாவை கரெக்ட் பண்ணிட்டான் போல இருக்கே.
சொல்லு சொல்லு. என் மேல சத்தியம் பண்ணி சொன்னாருமா, நிச்சயமா வருவாரு. அப்பா கிட்ட சொல்லு.
சரி சரி. ஏய், 2 நாளைக்கு முன்னாடியே வந்துருங்கடி.
சரி. பத்து உமால நல்லா இருக்காங்களா? வீட்ல இருக்கானா?
இல்ல இல்ல, பத்தும் உமாவும் ஊட்டிக்கு ஹனிமூன் போயிருக்காங்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரியே வந்துருவாங்க.
ஓ சரி சரி சரி, வச்சிடுறேன். கல்யாணத்துல பாக்கலாம்.
சரி சரி.
ரம்யாவை கேட்டேன்னு சொல்லுமா.
டேய் விமலு, இந்த நிமிஷத்துல இருந்து நீ கமல் மாதிரி நடிக்கணும்.
என்ன அதான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன யோசனை? வாங்க, அப்படியே லக்கேஜ கொண்டு வந்துருங்க. வாடா.
வாடி திவ்யா, வா வா வாமா.
வாமா திவ்யா, வாமா.
என்ன மாமா எப்படி இருக்கீங்க?
வாங்க மாப்ள, வாங்க.
வாடா.
பைய கொடுங்க.
எல்லாம் உள்ள போய் டிஃபன் சாப்பிடுங்க.
யாரும் மதிக்கிறதுக்காக நான் இங்க வரல, என் கொழுந்தியா கல்யாணம்னு வந்திருக்கேன். வல்லைன்னா என் தேவதைக்கு தான் அசிங்கம்னு வந்திருக்கேன்.
தேவதை தேவதைன்னு சொல்லி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டேடா.
ஆமா சித்தப்பா, மாப்பிள்ள எங்க?
உள்ள ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கான்.
விருந்து சாப்பிடறானா?
அண்ணே வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
பாப்பா தம்பி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காப்பா? இவங்கதான் என்ன மதிக்கலைன்னா இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளனா என் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நான் தான் முன்னுக்கு நிக்கணும். ஒரு வார்த்தை மதிச்சு என்னைய கூப்பிட்டியா?
ஐயோ அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, நானே பல பிரச்சனையில இருக்கேன். நீங்க தான் வந்துட்டீங்களே, இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லபடியா நடத்தி கொடுங்க. அம்மா அண்ணனை கவனிங்க, இதோ வந்துடுறேண்ணே.
ஓடி போ, உனக்கு பிரச்சனையே நான் தாண்டி. ஆமா சித்தப்பா, கல்யாணத்தை மண்டபத்துல வைக்காம ஏன் வீட்டுக்கு மாத்துனீங்க?
அது என்னமோ தெரியலப்பா, அவனே திடீர்னு மாத்திட்டான். அதனால நாங்களே குடங்கி போயிருக்கோம்.
ஆஹா, மண்டபம்னா ஈஸியா அந்த குட்டச்சியை தூக்கி இருக்கலாம். எப்படியாச்சும் நம்ம சகல அமலுக்கு சொல்லணுமே.
தம்பி Amal.
சொல்லுங்க விமலு.
டேய், நானே டென்ஷன்ல இருக்கேன், உனக்கு என்ன நக்கலா? நம்ம திட்டத்தை மாத்தி திட்டணும்.
என்னாச்சு?
கல்யாணத்தை மண்டபத்துல வைக்கல, வீட்டுக்கு மாத்திட்டாங்க.
அதை விடுங்க சகல, ரிஸ்க் எடுக்கிறதுலாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ரிஸ்க ரசுக்கு மாதிரி சாப்பிட்டவங்க நிலைமைனா என்னாச்சுன்னு எனக்கும் தெரியும். ரசுக்க நான் சாப்பிட்டுக்கிறேன், ரிசுக்க நீ எடுத்துக்க. வை போன.
எப்படி இந்த சமையல்காரனோட பேசுறது? ச்சே. டேய், நீ எல்லாம் எனக்கு மாப்பிள்ளையாடா, வெட்டி பயல. ச்சே, என் பொண்ணோட மாச சம்பளம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? என் பொண்ணுக்கு எப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு கனவு கண்டிருப்பேன். ஏமா திவ்யா, நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு அறிவு இல்ல? போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க.
அவர் என்ன உயிருக்கு உயிரா லவ் பண்றாருப்பா. அவரை திட்டாதீங்க. நான் இல்லைன்னா அவர் செத்துடுவாரு.
விடுமா, இவன் உன் அப்பன்ங்கிறதே என்னால நம்ப முடியல. ஆளும் மண்டையும் மூஞ்சியும்.
மாப்பிள
மாமா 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 மாமா.
மாப்பிள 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 மாப்பிள, ஐயோ மாப்பிள மாப்பிள, இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நான் பிரிஞ்சு இருந்தேனே, என்ன பண்றது? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அத விடுங்க மாமா, அதுக்கு போய்கிட்டு.
மாப்பிள மாப்பிள, உங்களை பத்தி என் பொண்ணு ரொம்ப சொல்லியிருக்கா.
என்ன மாமா சொன்னா?
நீங்க சிந்தாமணி சிக்கன் ஒண்ணு செய்வீங்களாமே, அதை என் பொண்ணு அடிக்கடி சொல்லுவா. அது மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாப்பிள, கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மாப்பிள.
இதுக்கு போய் அலுப்பத்தனமா ஏன் மாமா கேட்டுக்கிட்டு இருக்கிய? சிந்தாமணி சிக்கனோட அப்படி கட்டிங்க வாங்கித்தாரு.
ஆஹா, இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம வீணா மிஸ் பண்ணிட்டேனே மாப்பிள, என்ன மன்னிச்சுக்க மாப்பிள.
ஐயோ, இப்படி தெரிஞ்சிருந்தா முதலே கட்டியும் கொடுத்து சிந்தாமணி சிக்கனும் கொடுத்து உங்க மகளை கரெக்ட் பண்ணிருப்பனே மாமா. வாங்க மாமா.
வாங்க இப்ப.
விமல்ண்ணே, நான் Amal பேசுறேனே. ஏதாவது பிளான் பண்ணீங்களாண்ணே?
தம்பி, இங்க நிலவரம் ரொம்ப கலவரமா இருக்கு. நம்ம பொண்ணை கடத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க பேசாம வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
தம்பி, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. என் மாமனார் வீட்டுல என்னை ரொம்ப மதிக்க கிளம்பிட்டாங்க. என் கொழுந்தியால கடத்துனா எனக்கு தானே அசிங்கம்.
என்னண்ணே தம்பிக்கிட்ட ஆஃப் ஆஃபா வாங்கி குடிச்சிட்டு கடைசியில ஆப் அடிச்சிட்டியண்ணே.
அதுக்காக வேணும்னா வாளி எடுத்துக்கிட்டு வா, வாந்தி எடுத்தாரே வாங்கிட்டு போ. வை போனப்ப.
இந்த விமலை அப்பவே காமெடி பீஸ்ன்னு நினைச்சேன், தேவையில்லாம செலவு பண்ணிட்டேன்.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
உன் மாமா என் காலை வாரிட்டான்டா. உன் குடும்பத்துல எல்லாரும் அவனை மதிக்கிறாங்களாமே.
டேய், இப்ப என்னடா பண்ண போற?
புது நம்பரா இருக்கு. இன்னத்துக்கு என்ன மெசேஜ்? மொட்டை மாடிக்கு வருவோமா? என் வீட்டு மொட்டை மாடிக்கு இவங்க ஏன் வர சொல்றாங்க? இவ வேற குரட்டை விட்டுக்கிட்டு கேட்டு வேற பூட்டி இருக்கு. எப்படி மொட்டை மாடிக்கு வந்தாங்க? ஒரு வேளை பைப் வழியா வந்துருப்பாங்களோ?
எல்லாம் இருட்டா இருக்கு, ஒண்ணும் தெரியல. டேய், நீ தான் எனக்கு மெசேஜ் பண்ணியா?
ராத்திரியில மெசேஜ் வந்தோன்னு என்ன ஃபிகர்னு நினைச்சியா?
அடி, நீ என்னடா பண்றீங்க? டேய் மருமகனே, இந்த நேரத்துல என்னடா பண்றீங்க? என்னடா பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லப்பா, நாளைக்கு இவன் ஃப்ரெண்டுக்கும் இன்னொரு ஒரு பிள்ளைக்கு லவ் மேரேஜ், அத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவ் மேரேஜா? யாரா அந்த பொண்ணு?
இன்னொரு ஃப்ரெண்டோட தங்கச்சி மாமா.
ரொம்ப தப்பா தெரியுதே, யாரா அவள லவ் பண்றவன்?
நான் தான்ப்பா.
என்னடா சொல்றவன்? அந்த புள்ள யாரா?
என் தங்கச்சி தான் மாமா.
அட பாவிங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நிரூபிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழியே தெரியலையா?
இல்ல மாமா, ஆரம்பத்துல இருந்து எனக்கு இதுல இஷ்டம் இல்ல. நானே எவ்வளவு கிடைக்க ட்ரை பண்ண முடியல. ஆனா என் தங்கச்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. நான் என்ன பண்றது மாமா? இதை தவிர வேற வழி தெரியல எனக்கு.
அப்பா, இவன் தங்கச்சிக்கு இவன் தான் சாட்சி கேட்டு போட போறான், எனக்கு நீ. இத சொல்லதான் மேல கூப்பிட்டேன். பிளான் புரியுதா?
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா இருந்தா. அதுவும் இல்லாம லவ் மேரேஜே வேணாம், அப்பா லைஃப் பாத்துட்டு இருக்கல.
பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிய சமாளிச்சுப்பா. ஒழுங்கா நாளை காலையில ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து கையெழுத்த போடு. இப்ப கீழே போய் கொரட்டைய போடு.
உங்க அம்மா குரட்டை கூட நான் எங்க போட்டி போடுறது? ஆமா, நாளை காலையில எத்தனை மணி கல்யாணம்?
பொண்ணை தூக்கும் போது. டேய் பங்காளி, பக்கத்துல நம்ம சகல விமல் இருப்பாரே, அப்படியே ஸ்பீக்கர் ஆன் பண்ணி போன் அவர்கிட்ட கொடு.
உனக்கு தான் போன்.
பேசுங்க பேசுங்க.
ஹலோ.
Thanks சகல, வாங்கி கொடுத்த கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் நல்லாவே வேலை செஞ்சீங்க.
என்னது?
என்ன?
ஆஹா,
என் டார்லிங் ரம்யாவை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டேன் சகல.
என்னங்க சொல்றவன்?
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லடி. அவன் என்னைய தப்பு தப்பா கோர்த்து விடுறியா?
எப்படி தொலைச்சிங்க?
டேய் தம்பி, என்னை அப்படி பார்க்காதப்பா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஏ கருப்பா, போனை வச்சு நீ முழிக்கும் போது நான் சந்தேகப்பட்டேன்டா.
ஒண்ணும் பண்ணல தாத்தா.
என்னங்க Amal என்னென்னமோ சொல்றானே.
டேய் தம்பி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
எங்கேயும் போயிருக்க மாட்டேன்.
ஏய்,
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
கூட இருந்தே குழி பறிச்சிட்டேல, எங்க வச்சிருக்க அவள?
டேய், நான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்னை தப்பா கோர்த்து விடுற, நம்பாதீங்க. செம்னி பாபா, நீங்க அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீல, சொல்லுங்க.
ஏய், உன் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. இவனை கொண்டு போய் குமுறுங்கடா, உண்மை தெரியணும்டா.
வாடா.
ஏப்பா, என்னைய தப்பு தப்பா கோர்த்து விட்டு இருக்க, நீனும் அதை கேட்டு போயிட்டு இருக்கியப்பா. உனக்கு ஒரு அசிங்கம்னா எனக்கு தாப்பா.
ஏய், எடுடா வண்டிய.
ஏய், நீ கட்டிக்கு போற பிள்ளைய தூக்கிட்டான். அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு போற கல்யாணத்துக்கு கூப்பிட்டேல. ஏய், உனக்கே அல்வா கொடுத்தான் பாத்தியா?
என்னடா சொன்ன?
என்ன ஏன் அடிச்ச?
Amal பையன் நம்மள பிரச்சனையில மாட்டி விட்டு நான் என்ன பண்ணேன்? ஐயோ, தள்ளாதீங்கடா.
டேய், ஏன்டா உன கை இப்படி ஆடுது?
நான் எங்க ஆட்டுறேன், அதுவா ஆடுது.
ஏ செடிப்புக்கு போட வேண்டியதானே பக்கி.
நைட்டு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
ஏப்பா குமரா, ஒயின் ஷாப் இருந்தா பாத்து நிப்பாட்டுப்பா.
ஏய் வாய மூடுறா, சுளுக்கு எடுத்துருவேன்.
ஆமா, என்ன நீ சுளுக்கு எடுக்கிறது இருக்கட்டு, பாட்டி கிட்ட காக்கா வடைய தூக்குனாப்ல அவன் பொண்ணை தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். அவனை ஒண்ணும் பண்ண முடியல, என்ன பண்றியாக்கு? ஏப்பா டிரைவர், ஒயின் ஷாப்பை பார்த்து வண்டி நிப்பாட்டுப்பா. உனக்கு ஒரு கட்டிங்க வேணுமா?
ஏய் அடங்க மாட்டியா நீ? வாயை கிழிச்சிருவேன்.
பொண்ண நான் தூக்கலடா, நீ தான் தூக்கிட்டு வந்திருக்க.
இவன் என்னடா புதுப்புட்ட போடுற?
என்ன புரியலையா?
இந்த Amal பையன் நம்மளை விட விவரமா தானே இருந்திருக்கேன். பேசாம வாங்கி கொடுத்த கோட்டருக்கு அவனுக்கே விசுவாசமா இருந்திருக்கலாம்.
டேய் புடிடா அவளை.
ஏய், உன் ஆளுகளை பின்னுக்கு கூப்பிடுறா.
டேய் பின்னால வா, பின்னால வாடா.
அசஞ்ச கழுத்தை அறுத்தே விடுவேன். அவனாச்சும் நல்லா இருந்து போறான்டா. டேய், அவன் தான் முத்தத்தை கொடுத்து மொத்தமா கூட்டு போயிட்டானே, அப்புறம் ஏன் என் கழுத்துல கத்தி வைக்கிற? போய் அவனை பண்ண முடியல, என் கழுத்துல கத்தி வைக்கிற. சகல இந்த வாரு.
சகல, ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
டேய், மறுபடிக்கு ஏன்டா வைக்கிட்ட?
கங்க்ராட்ஸ் டி.
டேய், திரும்பவும் முதல்ல இருந்தா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.